திகழினி பாப்பாக்கு பர்த்டே. திகழினி யாருன்னா என் நண்பனோட பொண்ணு. ஃபர்ஸ்ட் பர்த்டே நல்லா கிராண்டா சூப்பரா பண்ணிருந்தாங்க. இவன் தான் என்னோட நண்பன் பிரவீன். ஃபங்க்ஷன்ல நம்மளோட குருவிஸ்ல நிறைய பேர் என்னைய பார்த்து கை கொடுத்தாங்க. டே டே குலுக்கி குலுக்கி கையை பிச்சிருவானுங்க போல. இந்த ஃபங்க்ஷன் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் இவங்க தான். இவங்க பேர் தான் திகழினி.
தங்கப்பூவே.
ஓகே, சாங் அப்புறம் போட்டுக்கலாம். வாங்க முதல்ல கேக் வெட்டுவோம். கேக் வெட்டும் போது என்ன சம்பவம் நடந்துச்சு தெரியுங்களா? ரெண்டு வாண்டுங்க ஸ்ப்ரே அடிக்கிறேன்னு சொல்லிட்டு போட்டோகிராஃபர்ஸ் மூஞ்சிலே அடிச்சு விட்டானுங்க. வந்ததுக்கு அவனுங்களால என்ன பண்ண முடியுமோ அவ்வளவும் பண்ணிட்டானுங்க. அதுவும் கேக் வெட்டும் போது போட்டோ எடுக்கிற டைம்ல கரெக்டா லென்ஸ்ல அடிச்சு விட்டானுங்க. நீங்களே பாருங்க, இந்த ஸ்ப்ரே டாப்பை வச்சுக்கின்னு கொஞ்ச நெஞ்ச வேலையா பண்றானுங்க. நம்ம ஏரியா பசங்க தான் இப்படியா, இல்ல எல்லா ஏரியாலையும் இப்படிதானா? அதுக்கப்புறம் ஒரு போட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஸ்டேஜ் ஏறி வந்தேன். வெறும் கையோட எப்படி எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பிரவீன் கிட்டே ஒரு மொழி கவர் வாங்கி திரும்ப கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்துட்டேன். நம்ம குருவிஸ் கூட போட்டோஸ்லாம் எடுத்துட்டு பாப்பாக்கு கிஃப்டா வந்த ஸ்கூட்டர் எடுத்து ஓட்டி பார்த்துட்டு இருந்தேன். டைம் ஆக டைம் ஆக பசி எடுத்துருச்சு. சாப்பிடலான்னு உள்ள போனா சரியான கூட்டம். இடம் பிடிச்சி உட்காந்துட்டேன். சுட சுட சூடான பிரியாணி பிளஸ் சிக்ஸ்டி ஃபைவ். சாப்பிடுற இடத்துல ஒரு மனுஷனை பார்த்தேங்க. இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனா வரவங்க போறவங்க எல்லாருக்கிட்டையுமே நல்லா சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி போட்டு சாப்பிட உட்காந்தவங்க இலையில இருந்து எடுத்து எடுத்து தின்னுகிட்டே இருக்காங்க.
எல்லாரும் சாப்பிட்டு போங்க.
சுற்றி நின்று ஊரே பார்க்க களம் காண்பான்.
அதுக்கப்புறம் திகழினி பாப்பா கூட வந்து உட்காந்து விளாண்டு இருந்தேன்.
தங்கப்பூவே உன் கண்ணாலத்தான் நின்றேனானே.
டேய் இங்க பாருங்க, ஒருத்தன் பலூனை தூக்கிட்டு போயிட்டு எல்லார் தலைமையிலையும் போட்டு விளாண்டுட்டு இருக்கான். பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வந்த எல்லாருக்குமே கிஃப்ட் பாக்ஸ் கொடுத்தாங்க. நானும் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன் குருவிஸ்.